107 கோடி செலவு பண்ணி கட்டக்கூடிய பாலத்துல அது மக்களுக்கு சரியான முறையில பயன்படும் வகையில இருந்தா தானே அது பிரயோஜனமா இருக்கும்.
ம். ம்.
ஆனா அந்த விஷயத்துல வந்து ஒரு சிக்கல் இருக்குண்ணே. அனைத்து மகளிர் காவல் நிலையம், அடுத்தது ஸ்ரீரங்கம் எம்எல்ஏ ஆபீஸ், கூடுதலாக சொல்ல போனோம்னா மத்திய உளவு பிரிவு ஐபி சொல்றாங்க இல்லையா,
Trichy ன்னு சொன்னாலே நீங்க மலைக்கோட்டைக்கு அடுத்தது காவிரி ஆறும் ஸ்ரீரங்கமும் தான்.
ஸ்ரீரங்கம்
அதற்கு இடையில ஒன் ஃபைன் மார்னிங் போலீஸ் படையோட வந்து வலுக்கட்டாயமா அவங்களுடைய பொருட்களை வந்து வீதியில வச்சு
அமைச்சர் நேரு தான்.
பல பாலங்கள் புதிதாக வந்து கட்டப்பட்டு இருக்கு, நகரங்கள் வந்து வளர்ச்சி அடைந்துட்டு இருக்குது. அப்ப சாமானியனுடைய இடத்த நீ அடிச்சு பிடுங்கிறது அப்படின்னா ரொம்ப எளிதாக இருக்கு. இதுவும் அரசு நிறுவனம் தானே, பாகிஸ்தான் பார்டர்லயா இருக்கு, அவங்களோட இடத்தையா வந்து எடுக்கிறாங்க. செருப்புக்கு ஏத்த மாதிரி காலை வெட்டுற மாதிரில இருக்குது. ஒரு சாமானிய மக்கள் ஆண்டாண்டு காலம் குடியிருந்துட்டு இருக்கிறாங்கன்னா அவங்கள நீங்க வந்து மரத்தோட வேற புடுங்கி தூக்கி போடுற மாதிரி நீங்க தூக்கி போட்ட முடியாது. ஒரு கண்ணுக்கு வந்து வேணா இன்னொரு கண்ணுக்கு சுண்ணாம்பானே.
நீங்க அதுதான் அது
அப்ப அவங்களோட ஒரு செங்கல் கூட நகரக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. பல கோடி ரூபாய் மக்களுடைய வரி பணத்துல கட்டப்பட்ட பில்டிங் அரசு மருத்துவமனையா மாறுது. சரி, அவங்க வந்து மாட்டு மூளை சங்கி அப்படி இப்படின்ட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்கன்னா தமிழகத்துல இப்படி ஒரு நிலைமையா?
இது
சாதாரண தெருவோர ஜனங்கள் ஏத்துக்கிட்டு போற மாதிரி அவர்களும் அதை ஏத்து இடம் கொடுக்கலாம்ல. அவரு கொஞ்சம் குரலை வசதி சொன்னாலே விஷயம் முடிஞ்சு போயிடும். அடி வாங்காம இருக்கணும்னா அவரு பாக்குறவங்களை பார்த்து சரி கட்டுறதை சரி கட்டினோம்னா பாலம் ஆட்டோமேட்டிக்கா வளைஞ்சிடும். அண்ணே வணக்கண்ணே.
வணக்கம்ண்ணே.
வாழ்க்கைனா நெளிவு சுழிவு இருக்கணுண்ணே. ஆனா இருக்கக்கூடாத விஷயத்துல நெளிவு சுழிவு இருக்கக்கூடாதுல்லண்ணே. சில விஷயங்கள்ல வந்து ஸ்ட்ரைட்டா இருக்கணும்னா ஸ்ட்ரைட்டா தான் இருந்தாகணும்.
உண்மைதான்.
அதுல வளைஞ்சு கொடுத்தோம் அப்படின்னோம்னா பின்னாடி சிக்கல். நான் சொல்றது புரியுதா?
நீங்க ஏதோ சொல்ல வரீங்கிறது எனக்கு நல்லா புரியுது.
புரிஞ்சிருச்சு, சொல்லிருங்க.
ஆமா, trichy ஸ்ரீரங்கம் பாலத்தை பத்தி தான் நீங்க சொல்ல வரீங்க.
ஆமா,
அதுதான் இன்னைக்கு வந்து ஹாட் ஆஃப் டாபிக்னு நான் நினைக்கிறேன்.
கண்டிப்பா.
Trichy யையும் ஸ்ரீரங்கம் தீவையையும் இணைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய அரணா இருக்கிறது தான் அந்த பாலம்.
ம் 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 பாலம். ம். காவிரி ஆத்தின் குறுக்க அமைஞ்சிருக்கு.
ஆமா, அந்த பாலம் வந்து ஆங்கிலேயர் காலத்துல ஒரு பாலம் கட்டினாங்க, இரும்பு பாலம் அது.
ம் ம்
அன்றைய காலகட்டத்தில் இந்த குதிரை வாகனங்கள் மூலம் தான் அதை வந்து பயன்படுத்த முடியும். ரெண்டாவது மாட்டு வாகனங்கள்லாம் அதில் போயிட்டு வர முடியும்.
ம் ம்.
அதுக்கப்புறம் 1975ல வந்து ஒரு பாலம் கட்டினாங்க.
இப்ப பயன்பாட்டுல இருக்கிற பாலம்.
அதுதான் இப்போ பயன்பாட்டில் இருக்கக்கூடிய பாலம் அது.
ம்
அதுவும் 1975ல கட்டின பாலம்னா பாருங்க, அப்பப்போ பட்டிட்டிங்கிறீங்கன்னா பார்த்தாங்க, அப்பப்போ நடுவில் உடச்சிட்டு கடிச்சிட்டு கடந்தது, கம்பீரா இது பண்ணிட்டு இருந்தது.
ம். இல்ல, அது எப்பயுமே பாலத்தை சீரமைக்கிறதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு அவகாசம் எடுத்து அதை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அது நல்ல விஷயம் தானே.
ஆமாம், இல்லை நல்ல விஷயம்தான்.
ம்
ஆனால் வந்து இது எதுவுமே சீக்கிரமாக நடக்காது.
ம்
நீங்கள் வந்து மக்கள் வந்து அவ்வளோ பேர் சமூக வலைத்தளங்கள் அதை ஃபோட்டோ எடுத்து போட்டு இது மாதிரி பாலம் இருக்குது, இதை வந்து இப்போ பாருங்க, குண்டும் குழியுமான பாலம்.
ம்
நீங்கள் வந்து Trichy காவேரி பாலம் நீங்க அடிச்சினாலே இது மாதிரியான செய்திகள் தான் அதிகமா வரும் கூகுள்ல இருந்து.
ம் ம். ம். இல்ல, பொதுவா திருச்சின்னு சொன்னாலே திருச்சியினுடைய அடையாளம் மலைக்கோட்டை.
ஆமா,
அந்த மலைக்கோட்டையினுடைய அழக அந்த காவிரி கரையினுடைய இந்த முனையிலிருந்து நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா தான் அதனுடைய உண்மையான அழகை நாம வந்து அனுபவிக்க முடியும்.
உண்மைதான். ம்.
குறிப்பா திருச்சின்னு சொன்னாலே நீங்க மலைக்கோட்டைக்கு அடுத்தது காவிரி ஆறும் ஸ்ரீரங்கமும் தான்.
ஸ்ரீரங்கம் தான்.
அதற்கு இடையில பாலமா இருக்கக்கூடியதான் அந்த காவிரி ஆறு. அந்த காவிரி ஆற்றை கடக்கிறதுக்கு பாலங்கிறது அவசியம்.
ஆமா.
அந்த விதத்துல அந்த பாலம்ங்கிறது வந்து இருக்கு. இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த போக்குவரத்து நெரிசல், மக்கள் அடர்த்தி, இதற்கு ஏற்ப அது வந்து அன்றாடம் கடந்து செல்லக்கூடிய வாகனங்களுடைய எண்ணிக்கை அதிகரிப்பு, அதன் காரணமா அந்த பாலம் வந்து ஒரு அதனுடைய ஆயுட்காலங்கிறது குறையாதானே செய்யுது, அது வலுவிழக்குது, அல்லது கூடுதலா தேவை இருக்கு.
ம். ம். குறைய ஆரம்பிச்சிருச்சு. ம். உண்மைதான்.
அது போக்குவரத்து நெரிசலுக்கு வந்து காரணமா இருக்கு. இப்ப தமிழகம் முழுவதுமே நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா பல பாலங்கள் புதிதாக வந்து கட்டப்பட்டு இருக்கு, நகரங்கள் வந்து வளர்ச்சி அடைந்துட்டு இருக்குது.
ம். ஆமா.
அந்த விதத்துல திருச்சிக்கு இந்த இன்னொரு பாலம்ங்கிறது வந்து அவசியம்ங்கிற ஒரு முடிவுக்கு வராங்க.
வராங்க. அதன் அடிப்படையில தான் tamilnadu அரசு வந்து சுமார் 107 கோடி செலவுல புதிய பாலம் கட்டும் பணியை வந்து தொடங்கிட்டாங்க.
ம். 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 தொடங்கி. ம்.
தொடங்கி அந்த பணி போயிட்டு இருக்குது.
ம்.
இப்போ அந்த பணி போயிட்டு இருக்கு இல்லையானே, அதுல தானே ஒரு சிக்கல், மிகப்பெரிய ஒரு சிக்கல் இருக்குண்ணே அது.
ம்.
ஏன்னா 107 கோடி செலவு பண்ணி கட்டக்கூடிய பாலத்துல அது மக்களுக்கு சரியான முறையில பயன்படும் வகையில இருந்தா தானே அது வந்து பிரயோஜனமா இருக்கும்.
என்ன சிக்கல்னு? ம். ம். கண்டிப்பா.
ஆனா அந்த விஷயத்துல வந்து ஒரு சிக்கல் இருக்குண்ணே.
ம்.
என்னன்னா, அந்த பாலம், அது பக்கத்துல பழைய பாலம் இருக்குது.
ம். ம். ம்.
இப்போ புதுசா கட்டப்பட்டுட்டு இருக்க பாலத்துல அது வந்து மாம்பழச்சாலை இருக்கு பாத்தீங்களா?
ம். ஆமா.
அந்த மாம்பழச்சாலை கிட்ட வந்து திரும்பவும் பழைய பாலத்தோட இணையிற அளவுக்கு தான் அந்த பாலம் இப்ப புதுசா கட்டப்பட்டுட்டு இருக்கு.
ஓஹோ. இப்ப இருக்கிற பாலத்திற்கு இணையாக அந்த பாலத்தினுடைய பாதைங்கிறது இல்ல.
இல்ல.
காவிரி ஆற்றை கடக்கிற வரைக்கும் இணையாக இருக்கு.
இருக்கு.
ஏன்னா அந்த இடத்துல வந்து பெண்டெல்லாம் போட முடியாது.
ஆமா.
அது முடிகிற இடத்துல வந்து அதற்கு நேரா அந்த பாதை போகாம பழைய பாதையோட வந்து வளர்ச்சி இணைக்கப்படுது.
இணையுது. வளர்ச்சி இணைக்கப்படுது.
காரணம் என்ன?
என்ன காரணம்னா, அங்க வந்து ஒரு அப்பார்ட்மெண்ட் இருக்குண்ணே.
ம். ம். சரி.
ரெண்டாவது அனைத்து மகளிர் காவல் நிலையம் ஸ்ரீரங்கம், அந்த காவல் நிலையம் இருக்குது.
ஓகே. ம். ம்.
அடுத்தது ஸ்ரீரங்கம் எம்எல்ஏ ஆபீஸ், அது இருக்குது.
ம். ம்.
இன்னொரு விஷயம் கூடுதலாக சொல்ல போனோம்னா, மத்திய உளவு பிரிவு ஐபி சொல்றாங்க இல்லையா, அந்த அலுவலகமும் அந்த இடத்துல தான் அமைய பெற்றிருக்குது.
ம். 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 இது வாடகை கட்டத்துல இருக்கானே?
அலுவலகம் சொந்த கட்டடத்துல இருக்கு, சொந்த பில்டிங்கு, கட்டடம், அந்த கட்டடம் இருக்கு.
ஓஹோ. ம்.
பின்னாடி அவங்களுடைய குவார்டர்ஸ் இது எல்லாமே அந்த இடத்துல தான் அமையப்பட்டிருக்கு.
இருக்கு. ம்.
இப்ப tamilnadu அரசுக்கு என்ன சவாலா ஒரு விஷயம் இருக்குன்னா, இப்ப அந்த அப்பார்ட்மெண்ட்ல ஒரு பகுதி வந்து அந்த சுவர் இது எல்லாமே ஒரு பக்கம் அடிப்படுது, அதை கூட அவங்க வந்து சரி பண்ணிட முடியும்.
ம். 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 ம்.
இன்னொரு பக்கம் காவல் நிலையம், அனைத்து மகளிர் காவல் நிலையம் இருக்கு, அதை கூட கொஞ்சம் இது பண்ணிடுவாங்க.
ம். ம்.
அதையும் வேற இடத்துக்கு இது பண்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
ம். ம். ம்.
எம்எல்ஏ ஆஃபீஸை கூட மாத்துறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
ம்.
ஆனா இந்த மத்திய அரசுடைய அலுவலகம் இருக்கு இல்லையா, உளவு பிரிவு அலுவலகம், அதுல போய் கை வச்சாங்கன்னா இது சாதாரண விஷயமா இருக்காது.
ம். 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 ம்.
அதுக்கு அந்த ப்ரொசீஜரை வந்து இது முடிக்கிறதுக்குள்ள இவங்க பாலமே கட்ட முடியாம, இந்த உதாரணம் சொல்ல போனா நம்ம trichy ரயில்வே பாலம் ஒன்று ஒரு பெண்ணு ரொம்ப நாளா பாதியிலேயே கிடந்தது, ஞாபகம் இருக்கா?
ம். ஆமா, இப்ப trichy யில வந்து அந்த மாதிரி ஒரு 3 இடங்கள்ல சிக்கல் வந்து சொல்றாங்க.
என்ன இருந்தது?
ஜங்ஷன் பக்கத்துல நீங்க அரிஸ்டோ ரவுண்ட் ஆனா மன்னார்புரம் மேம்பாலம் 3மே சிக்கல் தான் சொல்றாங்க.
ஆமா, அப்படி ஆமா. அது என்ன காரணத்துக்காக கிடந்ததுன்னா, இராணுவ இடம் அதுல தேவைப்பட்டது.
ம்.
அந்த பாலம் வந்து முழுமை பெறணும்னா இராணுவ இடம் கொஞ்சம் கொடுக்குற மாதிரி சூழ்நிலை இருந்தது.
ம். ம். ம்.
அதை கொடுத்தாதான் அந்த பாலம் ஒரு அமைப்பா போய் இறங்க முடியும்.
ம். ம்.
வாகனங்களும் ஒரு சேஃபான ஒரு இதுல இருக்கும், சேஃபா போய் இறங்குறதுக்கு ஒரு வாய்ப்பா இருக்கும்.
ம். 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 ம்.
ஆனா அதே சேம் பிரச்சனை தான் இங்க இருக்கு.
ம். ம்.
இந்த அலுவலகத்தை ஒட்டி தான் இந்த இடம் வந்து அந்த இது இராணுவ இடம் கொடுக்க முடியாம சூழ்நிலை இருந்தது.
ராணுவம் இடம் கொடுக்கல. ம்.
அதுக்கும் மத்திய அரசுட்ட எம்பி, அன்னைக்கு இருந்த எம்பி திருநாவுக்கரசு, trichy எம்பியா இருந்த திருநாவுக்கரசு, அப்புறம் லோக்கல் மினிஸ்டர் நேரு, இவங்க அன்பில் மகேஷ், இவங்க எல்லாருமே இது பண்ணி கோரிக்கை விடுத்து அதை வந்து எப்படியோ கொண்டுட்டு வந்துட்டாங்க.
ம். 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 ம்.
அந்த பாலம் இன்னைக்கு வந்து பயன்பாட்டுக்கு வந்துருச்சுன்னு வச்சுங்க.
ம். ம். ம்.
கட்டப்பட்டு அதுக்கு மாற்று இடம்லாம் கொடுத்துட்டாங்க.
ம்.
இருந்தாலும் கூட இப்போ இந்த இடத்துல அமைஞ்சிருக்கு இல்லையா அந்த ஸ்ரீரங்கம் மாம்பழச்சாலை டு சிந்தாமணி இணைக்கக்கூடிய பாலம், இந்த மாம்பழச்சாலையில இந்த மத்திய அரசு தொடர்புடைய அந்த இடத்த எடுக்கணும்னா அது சாதாரண விஷயம் கிடையாதுன்னு சொல்றாங்க.
ம். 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 ம்ஹும்.
இதனால என்ன செஞ்சுட்டாங்கன்னா அந்த வரக்கூடிய பாலத்தை டோட்டலா பெண்ட் பண்றாங்க.
ம். ம். அதுக்கு அது இடிபடாம அப்படின்னு பிளானை மாத்துறாங்க.
பிளானை மாத்துறாங்க. கரெக்ட், பிளானை மாத்துறாங்க.
ஓஹோ. ம்.
அவங்க போட்டது
ஆனா எனக்கு தெரிஞ்சு 2023 வெளியான பிளான் அப்படிங்கிறது நீங்க சொல்ற மாதிரி வந்து அந்த ஐபி அலுவலகத்தினுடைய ஒரு பகுதி, அபார்ட்மெண்ட்டினுடைய அந்த சுற்றுச்சுவர், அடுத்தது போலீஸ் நிலையம், அனைத்து மகளிர் காவல் நிலையம், எம்எல்ஏ பழனியாண்டினுடைய அலுவலகம், இது எல்லாமே வந்து அடிபடும். ஆனா வந்து அதனுடைய நேர்கோட்டு பாதையில அந்த பாதை வந்து அந்த மாம்பழச்சாலை ரவுண்டானாவோட அது இணையிற மாதிரி தான் பழைய பிளான் இருந்தது. நான் சொல்றது 2 வருடங்களுக்கு முன்பு இந்த திட்ட அறிக்கை வந்து வெளியான சமயத்துல வெளியான அந்த வரைபடத்துல அப்படிதான் இருக்கு.
ஆமா, வரைபடம். ஆமா ஆமா.
இப்ப அதுல வந்து மாத்துறாங்க.
இப்ப புதுசா உள்ள வரைபடத்துல இது வந்து அப்படியே டோட்டலா சேஞ்ச் ஆகுது.
ம்.
ஏற்கனவே இந்த காவிரி பாலத்துக்கு அடுத்தது திருவானைக்கோயில் பாலம் ஸ்டார்ட் ஆகுது.
ம். ம்.
எங்க ஸ்டார்ட் ஆகுதுன்னு தெரியுங்களா?
ம்.
அந்த ஜிவிஎன் ஹாஸ்பிட்டலு, அடுத்தது ஆமா ஆமா
ஆஸ்பத்திரி, ஆமா, பெட்ரோல் பங்க் ஒன்று இருக்கும் அந்த இடம். ம். அது முடிஞ்ச உடனே இந்த இடம் பாலம் வந்து தொடங்கிடுமே. குறுகிய இடைவெளி தானே.
ஆமா, ரயில்வே ட்ராக் இருக்கு.
ம்.
அந்த இடம் கூட ஒரு பெண்டா இருக்கும்.
ம்.
ஏன்னு உங்களுக்கு தெரியுங்களா என்ன காரணம்ட்டு?
ம்ஹும்.
அங்க வந்து ஒரு மேல்மருவத்தூர் கோயில் இருக்கு.
ஆமா, அந்த மேல்மருவத்தூர் கோயிலை ஒட்டி தான் அந்த பாலமே வந்து இருக்கும்.
பாலம் போயிருப்போம்.
ஆனா முறைப்படி வந்து அந்த கோயிலை வந்து இடிச்சிட்டு கட்டுறதா இருந்தா ஒரு நேரா வந்து கட்டியிருக்க முடியும்.
ஆனா அது அந்த இடத்துல கூட ஒரு பாலிடிக்ஸ் இருந்ததுன்னு சொல்ல அப்பவே பேச்சு அடிபட்டது, நிறைய செய்திகள் எல்லாம் வெளியானது.
ம். இல்லைண்ணே, இப்ப நம்ம பல விஷயங்கள் பார்க்குறோம். பல இடங்கள்ல பொதுமக்கள் அவங்க பட்டா இடத்துல இருக்கிறாங்களோ அல்லது அரசினுடைய புறம்போக்கு இடத்துல ஒரு 30 ஆண்டு காலமா வந்து குடியிருக்கிறாங்களோ, பல்வேறு நிகழ்வுகளை நம்ம பார்த்துருக்குறோம். ஒரு வளர்ச்சி திட்டம் அப்படிங்கிற பெயர்ல வலுக்கட்டாயமாக அவங்க வந்து வெளியேற்றப்பட்டிருக்கிறாங்க.
ம்
அவர்களும் நீதிமன்றத்தை நாடி இருக்கிறாங்க, வழக்கு தொடுத்திருக்கிறாங்க, போராட்டங்கள் பண்றாங்க, சட்டமன்ற உறுப்பினர்களுடைய ஆதரவை வந்து எதிர்நோக்கி இருக்கிறாங்க. இப்படி பல இதை நம்ம வந்து பார்க்குறோம். அது வந்து ஒரு வருஷத்துக்கு கிடப்பில் போடுவாங்க. ரோட்ல உட்காந்தாங்கன்னா இப்போதைக்கு நாங்கள் இடிக்க மாட்டோம் அப்படின்னு சமாதானம் பேசுவாங்க. சரி, இடிக்க மாட்டாங்கன்னு இருப்பாங்க. கோர்ட்டு நமக்கு நம்பிக்கையா இருக்கும்னு கோர்ட்ல கேஸை போட்டுட்டு தைரியமா இருப்பாங்க. ஆனா ஒன் ஃபைன் மார்னிங் போலீஸ் படையோட வந்து அந்த வீடுகளில் வந்து இருந்து வலுக்கட்டாயமா அவங்களுடைய பொருட்களை வந்து வீதியில வச்சு இடிச்ச சம்பவங்கள் பலவற்றை நம்ம பார்த்திருக்கிறோம்.
ஆமா.
அப்ப நாட்டினுடைய வளர்ச்சிக்காக நீங்கள் இந்த தியாகத்தை செய்துதான் ஆக வேண்டும் அப்படின்னு அவர்களிடத்தில் வந்து பேசியிருக்கிறாங்க.
ம். ம்.
அப்ப சாமானியனுடைய இடத்த நீ அடிச்சு பிடுங்கிறது அப்படின்னா ரொம்ப எளிதாக இருக்கு. ஏன் இது போன்ற இடங்கள், இதுவும் அரசு நிறுவனம் தானே, இது மத்திய அரசு நிறுவனம் தானே, அது பாகிஸ்தான் பார்டர்லயா இருக்கு, அவங்களோட இடத்தையா வந்து எடுக்கிறாங்க?
ம்.
இல்ல ராணுவ இடம் தரமாட்டேங்குதுன்னு சொல்றீங்களே, பாகிஸ்தான் ராணுவத்தில இருந்தா இடம் கேட்கறாங்க.
ம்.
பாகிஸ்தான் ராணுவமா இருந்தா கூட ரெண்டு குண்டை போட்டு இடத்த பிடிச்சிடலாம் போலனே, இவங்கள்ட்ட இந்த இடத்த வாங்க முடியாது போல நீங்க சொல்றதை பார்த்தா.
அப்படிப்பட்ட சூழ்நிலை. அதாவது
இந்த அணுகுமுறை வந்து கொஞ்சம் சிக்கலா இருக்கே.
அதான் அதுதான் விஷயம். இப்ப இவங்க இந்த ஒரு விஷயத்துக்காக இந்த பிளானை மாத்துறாங்க இல்லையா?
ம் ம்
இது வந்து மக்களுக்கு வந்து இந்த 107 கோடி சரியான முறையில அந்த பாலத்தை கட்ட முடியும்னா முடியவே முடியாது.
முடியாது. அப்ப
இவங்க எல்லாம் வந்து ஒரு கட்டத்துல பாலத்தை கொண்டுட்டு வர திட்டம் எல்லாமே நல்ல விஷயம் தான்.
ம் ம்
ஆனா அதை ஃபினிஷ் பண்றாங்க இல்லையா, அந்த விஷயம் வந்து ரொம்ப இதா இருக்குது.
இருக்கு. இது கிராமத்து மொழியில சொல்றதா இருந்தா செருப்புக்கு ஏத்த மாதிரி காலை வெட்டுற மாதிரில இருக்குது.
ம்.
காலுக்கேத்த செருப்பை தானே வந்து போடணும்.
காலுக்கு ஏத்தது. ம். ஆமா.
இது அப்படிதான் ரிவர்ஸ்ல பண்ற மாதிரில இருக்குது.
இருக்கு.
ம்
அப்ப இது வந்து இன்னைக்கு பேசப்படலனாலும் நாளைக்கு அது பேசப்படும்.
ம் கண்டிப்பா. ம் ம்
எதனால என்ன காரணம்ங்கிறது இது வந்து அரசுக்கும் இல்ல லோக்கல்ல இருக்கக்கூடிய கரண்ட்ல இருக்கக்கூடிய அமைச்சர்களுக்குமே ஒரு பெரிய அவப்பேரை தான் உண்டாக்கும். ஏங்கிறது நம்ம காரணம் சொல்லிட்டோம்.
ம் ம்
ஏன்னா இது சாதாரண விஷயம் கிடையாது. இது வந்து ஒரு நல்ல ஒரு முன்னெடுப்பு. இந்த பாலம் கட்டுறது, புது பாலம் கட்டுறதுங்கிறது tamilnadu அரசு எடுத்துள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு முன்னெடுப்பு.
ம் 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 ம்
அவசியம் தேவைப்படக்கூடிய, மக்களுக்கு தேவைப்படக்கூடிய ஒரு பாலம்.
ம்
அதை சரிவர அதை செஞ்சு காட்டுறதுல தான் அந்த அரசு வந்து வெற்றி வாய்ப்பை வந்து இது பண்ண முடியும்.
கண்டிப்பா.
இன்னைக்கு வந்து மத்திய பேருந்து நிலையத்தை கொண்டுட்டு போய் மாற்றி இது பண்ணாங்க.
ம் ம்
ஒரு நல்ல சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு விஷயம். அதுக்கு ஏற்ற மாதிரி ரூட்டு எல்லாம் கரெக்டாக இது பண்ணாங்க.
ம் ம் ம்
இது மாதிரி செய்கிறவங்க இந்த விஷயத்துல வந்து கோட்டை விட்டுறக்கூடாதுங்கிறது தான் நம்ம சொல்றோம்.
இல்லை, இப்போ இதுல இன்னொரு விஷயம், நெடுஞ்சாலைத்துறையினுடைய துறையிலேயே ஒரு பிரிவே இருக்கு. அது இது போன்ற விபத்துகளை ஆராய்ச்சி செய்வது, அதிலிருந்து படிப்பினைகளை வந்து பெறுவது. அப்ப அந்த விபத்துகள் ஒரு குறிப்பிட்ட இடத்துல தொடர் விபத்துகள் ஆகிட்டு இருக்குது அப்படின்னு சொன்னா அதற்கு காரணம் என்ன? அப்ப அந்த ரோடு போடுறதுல ஏதோ பிரச்சனையா இருக்குதா? அப்ப இந்த இடத்துல பெண்ட் இருக்குது, இப்ப இந்த காரணத்தினால இங்க அடிக்கடி விபத்துகள் வருதுன்ட்டு அதை அனலைஸ் பண்றாங்க. அப்ப நீங்க trichy யிலே நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த மன்னார்புரம் மேம்பாலம்ங்கிறது வந்து ஒரு நேராக இறங்காம அந்த இட பிரச்சனையினால கொஞ்சம் பெண்ட் எடுத்து வந்து இறங்குறதுனால விபத்துகளை வந்து எதிர்கொள்ளக்கூடிய விதத்துல இருக்கு. அரிஸ்டோ ரவுண்டானா நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா இது போன்று சாலை பாலம் அமைக்கும் பொழுது அணுகு சாலைங்கிறது வந்து அவசியம்.
ஆமா.
மற்ற உள்ளூர் அளவுல லோக்கலா கீழே போயிட்டு வரவங்களுக்கு வந்து நடப்பாதையில போறவங்களுக்கு டூ வீலருக்கு அது எல்லா விதத்திலையும் அணுகு சாலைங்கிறது ரொம்ப மிக மிக வந்து அவசியமானது. ஆனா அந்த அணுகு சாலைங்கிறது வந்து பிளாட்ஃபார்ம் மாதிரி இருக்கும்.
ரொம்ப குறுகலாகவும் நெருகலாகவும் இருக்குது.
ம்.
இப்ப அதுவே வந்து பல்வேறு சிக்கல்களுக்கு வந்து காரணமா அமையுது இல்ல?
ஆமா.
அப்ப நீங்க சொல்ற இந்த பெண்டுங்கிறது நாளைக்கு வந்து இந்த என்ன நோக்கத்துக்காக இந்த பாலம் கொண்டு வரணும்னு அவங்க நினைக்கிறாங்களோ அந்த நோக்கம் ஈடேறாது இல்ல?
வராது.
இப்ப 4 வழியில 4 வாகனம் வருது.
ம்.
4 வாகனம் வரும்போது 4 வாகனமும் போகிறதுக்கான இடம் கடைசி வரைக்கும் அதனுடைய முடிவு வரைக்கும் இருந்தாதான் அது சீரா போகும். அந்த சிக்னல் முற்ற வரைக்குமாவது இருக்கணும்ல.
ஆமா. ம்.
ஒன்னா வருது இந்த அதுக்கப்புறம் போனா 2 வாகனம் தான் போக முடியும்னா அந்த 4 ஒரே இடத்துல முட்டிட்டு நிக்காதா?
அதுவும் 18 மீட்டர் அந்த பாலம் வந்து இப்போ கட்டப்படக்கூடிய பாலம் வந்து 18 மீட்டர் அகலம், 544 மீட்டர் நீளம்.
ம் ம் நீளம். ம்
இந்த பாலம் எப்படி கட்ட முடியும்? இந்த பாலம் ஒரு
ம்
நல்ல பார்வையா இருக்கும். இந்த பாலம் வந்து இது சரியா வந்து அமைஞ்சதுன்னா ஒரு நல்ல பார்வையா மக்களுக்கு வந்து ஒரு
கண்டிப்பா. ம் இப்ப நீங்க சொல்ல போனா திருச்சியினுடைய அந்த அழகையே கெடுக்கிற மாதிரி கூட இது மாறிடும் இல்லையா?
மாறிடும்.
இப்ப உத்தரப்பிரதேசத்துல ஒரு பாலம் கட்டியிருந்தாங்க பாத்தீங்களானே, 90 டிகிரிக்கு வந்து அப்படியே வந்து திரும்பி இருந்தது மாதிரி, கடிகார முள்ளு மாதிரி வந்து திரும்பி இருக்குதுண்ணே.
இருக்காது. ஆமா. ம். ம்.
அப்படிலாம் பாலம் கட்டுறாங்க. சரி, அவங்க வந்து மாட்டு மூளை சங்கி அப்படி இப்படின்ட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்கன்னா தமிழகத்துல இப்படி ஒரு நிலைமையா?
இது ம். அதுதான் அதுதான் நம்ம.
அதாவது பாலம் கட்டுறதுல வந்து ஒரு 50 ஆண்டுகளுக்கு முன்னரே தீர்மானிச்சு கட்டப்பட்ட பாலம், குறிப்பா வந்து கலைஞர் அவர்களுடைய முன்னெடுப்புகளால சென்னையில வந்து கட்டப்பட்ட ஜெமினி பாலத்தினுடைய அந்த பெருமையை வந்து பேசுவாங்க. சென்னையினுடைய இன்னை அந்த போக்குவரத்து நெரிசலை பெருமளவு தவிர்த்ததுல அந்த அமெரிக்க தூதரகம் பகுதியில அண்ணா சாலையில் அமர்ந்திருக்கக்கூடிய அந்த மேம்பாலங்கிறது வந்து ஜெமினி மேம்பாலம்னு சொல்லக்கூடிய அந்த மேம்பாலம் முக்கிய பங்கு வகிக்குது.
ம்.
அடுத்தது இப்ப சமீபத்துல வந்து கிண்டியில அமைஞ்சிருக்கக்கூடிய அந்த பட்டர்ஃபிளை மேம்பாலம்னு சொல்லக்கூடிய அந்த மேம்பாலமும் சென்னையில வந்து ஒரு மிக முக்கியமான போக்குவரத்து நெரிசலை கையாளக்கூடிய மேம்பாலங்களா இருக்குது.
ம். கண்டிப்பா.
அப்ப அந்த மாதிரியான பெருமைகளை கொண்ட தமிழகத்துல இப்படி ஒரு நிலைமையா?
நீங்க இன்னொரு விஷயம் நீங்க நல்லா பார்க்கணும்னே, திருச்சியை பொறுத்தவரையும் ஐகான் மாதிரினா அமைச்சர் நேரு தான்.
ம் ம் ம்
அவருடைய திட்டங்கள் எல்லாமே விரைவா இருக்கும்.
ம்
அதே நேரத்துல இது எப்படி செஞ்சாங்கிற மாதிரி வியப்படைகிற அளவுக்கு இருக்கும்.
ம்
ஆனா அப்படி ஒரு விஷயம் தான் பார்த்துக்கிட்டீங்கன்னா, இந்த உய்யங்கொண்டான் பாலம் இப்போ பார்த்துருக்கீங்களா?
ம் ம் சொல்லுங்கண்ணே.
இந்த உய்யங்கொண்டான் தண்ணி வந்து பாலத்துக்கு அடியிலேயே வரும்.
வரும். ம்
அது மாதிரியான அமைப்பு தான் அவரு பீரியட்ல தான் கொண்டுட்டு வந்தது. ஒரு சிறப்பான ஒரு இது, யாருமே எதிர்பார்க்காத ஒரு டெக்னிக்கலா உள்ள இன்ஜினியர்ஸ் தான் இது பண்ணி ரொம்ப இது பண்ணியிருக்காரு.
ஓகே ஓகே. ம் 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 ம்
அதே மாதிரி இன்னைக்கு திருச்சியில நீங்க வந்து விரல் விட்டு சொல்லக்கூடிய முக்கிய பாலங்கள் எல்லாமே நேரு அவரால் கட்டப்பட்டிருக்குது.
ம் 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 ம்
அவர் பீரியட்ல இருந்தப்ப தான் கட்டப்பட்டிருக்கு நிறையா. நம்ம அது மாதிரியான விஷயங்கள் வந்து முன்னெடுத்து செய்யக்கூடிய அமைச்சர் வந்து இந்த விஷயத்துல வந்து கோட்டை விட்டுறக்கூடாதுங்கிறத தான் நம்ம வந்து சொல்றோம்.
ம் மத்திய அரசு சம்மந்தப்பட்டதுனே, மாநில அரசு சம்மந்தப்பட்ட விவகாரமா இருந்தால் அவரே கூப்பிட்டு சொல்லிடுவாரு.
ம்.
இல்லை லோக்கல் கட்சி கிச்சி ஆளுங்க இருந்தாங்கன்னா வந்து அவர் கொஞ்சம் குரலை வசதி சொன்னாலே விஷயம் முடிஞ்சு போயிடும்.
ம்.
இது மத்திய அரசு நிர்வாகமா இருக்குது.
கண்டிப்பா.
இப்போ இதுல இன்னொரு விஷயம் என்ன, இந்த பாலத்தினுடைய இன்னொரு தலைப்பு சிந்தாமணி பகுதியில வந்து இணையுது.
ம். ஆமா.
அங்கேயும் சில ஆக்கிரமிப்புகள் இருக்கு.
ஆக்கிரமிப்பு இருக்கு. அங்க ஒரு இந்து
அது வந்து இந்து அறநிலையத்துறைக்கு சொந்தமான இடம், கோயில் அது உங்களுக்கு சொந்தமானதுன்னு சொல்லல, இந்து அறநிலையத்துறைக்கு சொந்தமான இடம்.
இடம் இருக்குது. ம். இடம் இருக்குது.
அந்த இடத்துல பொதுமக்கள் சிலர் வந்து குடியிருப்புகள் கட்டியிருக்கிறாங்க, கோயில் கட்டியிருக்கிறாங்க.
ஆமா.
அப்ப அதுவும் அடிபடுது.
ஆமா.
அப்ப அதை எப்படி பாக்குறாங்க? அப்ப அங்கேயும் இதே மாதிரி பெண்டு வருதா, இல்ல அவங்கள பிடிச்சி நிறைவிட்டாங்களா?
அதெல்லாம் எடுத்துருவாங்க.
அப்ப எப்படிண்ணே, ஒரு கண்ணுக்கு வந்து வேணா இன்னொரு கண்ணுக்கு சுண்ணாம்பானே.
நீங்க அதுதான் அது. ஆ அங்க எடுக்கணும்.
அப்ப அங்க எடுத்த மாதிரி தான் இங்க எடுக்கணும். இல்ல இங்க பெண்டு போட்ட மாதிரி அங்கேயும் ஒரு பெண்டு போடணும்ல.
போடணும்.
அவங்க ஆண்டாண்டு காலம் அவங்களும் குடி இருக்கிறாங்க, அங்கேயும் கை வைக்க கூடாதுல்ல.
ம். இல்ல, அந்த கேள்வி தான் கேட்கறாங்க. அந்த மக்களும் அந்த கேள்வி தான் கேட்கறாங்க.
கண்டிப்பா.
இப்ப ஒரு விஷயம் நல்லது. இது ஒருத்தருக்கான நல்லது இது கிடையாது.
ம்
இது இதனால பல பேர் பயனடைய போறாங்கங்கும்போது, அந்த ஒருத்தரை வந்து எப்படி வந்து இதுக்கு வந்து, ஏன்னா ரெண்டாவது சொல்றாங்க, அந்த அலுவலகத்துடைய கட்டடம் எதுவும் பாதிக்க மாதிரி சொல்லல.
ம் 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 ம்
ஐபி அலுவலகத்துடைய கட்டடம் எதுவும் அடிபடுற மாதிரி சொல்லல.
ம்
அதுல அவங்களோட இடம் தான் கொஞ்சம் அடிபடுது இதுலன்னு சொல்லி சொல்றாங்க.
அதுக்கே அவங்க சம்மதிக்க மாட்டேங்கிறாங்க.
ஆ
அப்ப அவங்களோட ஒரு செங்கல் கூட நகரக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க.
நினைக்கிறாங்க. அப்போ அந்த விஷயத்த வந்து நம்ம கவர்மெண்ட் தான் அதை வந்து அப்ரோச் பண்ணி இந்த பாலத்தை சரியா போய் முடிக்கணுங்கிறது தான் நம்மளுடைய வேண்டுகோளா
ம் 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 இப்ப இது போன்ற ஒரு பொது நோக்கத்துக்காக செய்யக்கூடிய நேரங்கள்ல பல விவகாரங்கள்ல குறுக்கீடுகள்ங்கிறது இருக்க தான் செய்யுது.
இருக்கும்.
பலரும் டக்குன்னு கோர்ட்டுக்கு போய் ஒரு கேஸை போட்டுருவாங்க.
ம்.
ஏன்னா இடிக்கிறாங்க, இடிக்க விடக்கூடாது. அப்ப கோர்ட்ல போய் நோக்கத்தை விளக்கி இது பொது நோக்கத்துக்காக அப்படின்னா கோர்ட்டும் வந்து அவங்களுக்கு கௌரவமான இழப்பீட்டை நீங்க கொடுங்க, அவங்களுக்கு மாற்று ஏற்பாடு கொடுங்க.
ம். ம்.
திடீர்னு வந்து தூக்கி போட்டுறக்கூடாதுல்ல. ஒரு மரத்தை வந்து அகற்றதா இருந்தா கூட இன்னைக்கு வெட்டுறதுக்கு யாரும் வந்து இன்னைக்கு அனுமதிக்கிறது கிடையாது.
ஆமா. ம்.
ஒரு நாயை ஒருத்தன் கல்லால் அடிச்சு கொன்னு போட்டான்னா கூட அது இன்னைக்கு வந்து கேஸ் ஆகுது. அப்ப ஒரு சாமானிய மக்கள் ஆண்டாண்டு காலம் குடியிருந்துட்டு இருக்கிறாங்கன்னா அவங்கள நீங்க வந்து மரத்தோட வேற பிடுங்கி தூக்கி போடுற மாதிரி நீங்க தூக்கி போட்ட முடியாது.
ஆமா.
அப்ப அதுக்கு இழப்பீடு இருக்குது, அவங்களுக்கு மாற்று திட்டம் நீங்க வந்து வீடுகள் வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் அதெல்லாம் கவனித்து தானே கவர்மெண்ட் வந்து அந்த வேலையை வந்து செய்யறாங்க. அப்ப பொதுமக்களும் ஒரு நல்ல நோக்கத்துக்காக, பொது நோக்கத்துக்காக, பொது பயன்பாட்டுக்காக இப்படி ஒரு திட்டங்கள் கொண்டு வராங்கன்னா வரட்டு இழுப்பா வந்து எதிர்த்துட்டுலாம் உட்காந்துட்டு இருக்க கூடாது.
ம். ஆமா. உண்மதான்.
ஒரு மாற்று திட்டம் கொடுக்குறாங்க, இழப்பீடு கொடுக்குறாங்கன்னா அதை அது கண்ணியமான முறையில இருக்கா, அது ஏற்கத்தக்க வகையில இருக்கா, வெறும் கண் துடைப்புக்காக இருக்குதுன்னா அந்த இடத்துல நம்ம குறை சொல்லலாம். அது கௌரவமான வகையிலையும் ஏற்கத்தக்க வகையிலையும் இருக்குதுன்னா அதை ஏத்துக்கிட்டு இடம் பெயர்றதுங்கிறது தான் சரியானது.
ஆமா.
இது ஒரு விஷயம்.
உண்மதான். ம்.
இன்னொரு பக்கம் இது போன்ற பெரும் அரசியல் புள்ளிகள் சில பேர் வணிக நிறுவனங்கள் கட்டி வச்சிருப்பாங்க.
ம்.
அது வந்து அது பல கோடி ரூபாய் மதிப்பு உள்ளதா இருக்கும். அவர் அரசியல்ல வந்து ஒரு பெரும் புள்ளியா இருப்பாரு, அல்லது அதிகாரியா இருப்பாரு, அல்லது தொழிலதிபரா இருப்பாரு. அப்ப அவருடைய இடம் அடி வாங்காம இருக்கணும்னா அவர் பாக்குறவங்களை பார்த்து சரி கட்டுறதை சரி கட்டினோம்னா பாலம் ஆட்டோமேட்டிக்கா வளைஞ்சிருது. இந்த வளைவு இருக்கக்கூடாது இல்ல, சொல்றது கரெக்டானே?
கண்டிப்பா. ம். உண்மதான்.
அப்ப அதுல அரசு வந்து கவனம் செலுத்தணும் அப்படிங்கிறது தான் நம்ம கோரிக்கை.
ம். கண்டிப்பாண்ணே. நம்ம பிரச்சனை என்னன்னு சொல்லிட்டோம்.
ம்
இது ஆரம்பத்திலேயே அந்த பிரச்சனையை சரி செஞ்சாதான் முடிவு நல்லா இருக்குங்கிறது மக்களுடைய விருப்பம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
நம்மளுடைய விருப்பமும் அதுதான். மக்களுடைய விருப்பம் என்னவோ அதுதான் நம்மளுடைய விருப்பமும்.
ம் ம் சொல்லிட்டோம்.
பிரச்சனையை என்னன்னு நம்ம சொல்லிட்டோம். இதுக்கப்புறம் அதுல வந்து செவி சாய்ச்சி நடவடிக்கை எடுக்கிறதுங்கிறது அரசு இயந்திரத்துடைய வேலை.
ம் கண்டிப்பா.
அவங்க தான் அதை பண்ணணும்.
மன்னர் காலத்திலேயே வந்து கரிகால சோழன் வந்து கல்லணையை கட்டலைன்னா இன்னைக்கு வந்து இத்தனாயிரம் ஏக்கர் காவேரி டெல்டான்லாம் நம்ம வந்து பேசிட்டு இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது.
வாய்ப்பே கிடையாது.
இன்னைக்கு அவ்வளவு தூரம் தாங்கி நிக்குது.
ம்.
அப்ப அந்த அளவுக்கு வந்து அவங்க வந்து அன்னைக்கு வந்து அதே போல அந்த பாலத்தை கட்டும் பொழுது பல கிராமங்கள் நீர்ல மூழ்கி இருக்க வாய்ப்பு இருக்கு.
ம்.
அப்ப அவர்கள் வந்து மாற்று இடத்திற்கு அனுப்பி வைத்திருக்க வாய்ப்பு இருக்கு. அப்ப ஒவ்வொரு இடங்கள்லையுமே அந்த சிக்கல்கள்ங்கிறது வந்து இருக்கதான் செய்யுது.
ம். செய்யுது.
ஆமா. அப்ப அந்த விதத்துல இது வந்து ஒரு எதிர்கால நலன்.
ஆமா.
இன்னைக்கு இருக்கிற நிலையிலேருந்து நம்ம பார்க்க முடியாது.
ம்.
வாகனங்கள் பெருக்கத்தான் செய்யும், மக்கள் வந்து மக்கள் தொகை நெருக்கடி வந்து மிக தான் செய்யும்.
மக்கள் தொகை. ஆமா.
அப்ப அதற்கேற்ப ஒரு எதிர்கால திட்டத்திலிருந்து இந்த பாலம் அமைக்கிறதுல போலீஸ் ஸ்டேஷன் அந்த இடத்துல இல்லைன்னா வேற பக்கத்துல தள்ளி வச்சோம்னா ஒரு கேடும் கிடையாது.
ஆமா.
யாருக்கு என்ன பிரச்சனை? எம்எல்ஏ ஆபீஸ்க்கு வந்து இடிச்சிட்டு கட்டுறது, ஏங்க, இப்ப தலைமைச் செயலகம் வந்து ஒரு அரசு கட்டுறாங்க, பல கோடி ரூபாய் போட்டு வந்து கட்டுறாங்க.
நல்லதுதான்.
இல்ல நாங்க இங்க போக மாட்டோம், வாஸ்துபடி நாங்க இங்க தான் தலைமைச் செயலகத்தை வந்து நாங்க நடத்துவோம், சோப்பு டப்பா மாதிரி இருந்தாலும் பரவாயில்ல நாங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோன்ட்டு வந்து கொள்கை முடிவாகவே எடுக்கிறாங்க.
ஆமா.
பல கோடி ரூபாய் மக்களுடைய வரி பணத்துல கட்டப்பட்ட பில்டிங் அரசு மருத்துவமனையா மாறுது. இதெல்லாம் தமிழகம் பார்த்த செய்தி தானே.
ஆமா. இது புதுசு கிடையாது.
சரி, ஏதோ ஓகே, அது வந்து பாழாக்கப்படலை, ஏதோ ஒரு வகையில பொதுமக்களுக்கு அது வந்து ஒரு பயன்படுத்தப்படுது.
ம். பயன்பாட்டுல இருக்கு.
அந்த வகையில அதை நம்ம ஏத்து கடந்து போகிறோம்.
ம்.
அப்ப அது போல இதுக்கான உரிய இழப்பீடுங்கிறது வழங்க தான் போறாங்க. மாற்று இடம் அந்த இடத்துலதான் காவிரி கரை பார்த்து தான் அந்த அலுவலகம் இருந்தாகணுமா? இருக்கணும்னு இல்லைல்ல.
ம்.
கொஞ்சம் அடிப்பட்டாதான் அடிப்பட்டா ஒதுங்கி அந்த சாதாரண தெருவோர ஜனங்கள் ஏத்துக்கிட்டு போற மாதிரி அவர்களும் அதை ஏத்து இடம் கொடுக்கலாம்ல.
கண்டிப்பா குடுக்கலாம்.
கண்டிப்பா அதற்கான ம் கண்டிப்பா கண்டிப்பா
அரசுங்கிறது யாருக்கு? மக்களுக்கான ஒரு விஷயம் தானே. மக்கள் நலனுங்கும்போது அது மத்தவங்களுக்கும் அது நலன் தானே.
நல்லதுதான். ம்
அத முன் வந்து செய்யணும். அத விட்டு குடுத்து போறது தான் நல்ல விஷயம்.
ம் நல்லது. ம் அதுக்கு பார்ப்போம், தொடர்ந்து பேசுவோனே.
பார்ப்போண்ணே என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். ஓகே.
நன்றி.
ஓகே, நன்றி.